என் சோக கதையை கேளு தாய் குலமே அப்படின்ற மாதிரி ஒரு பழைய பாட்டு இருக்கு இல்லையா? அந்த பாட்டு இந்த காலகட்டத்துல யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, நம்ம பிளாப் ஸ்டார் சூர்யாவுக்கு கதை கச்சிதமா பொருந்தும். நம்ம சூர்யாவும் சரி, சூர்யாவுடைய குடும்பத்தினரும் சரி, எல்லாருமே இந்த ரெட்ரோ படத்தை தான் நம்பி இருந்தாங்க. இந்த படம் பயங்கரமா ஓடும், பயங்கரமா வசூல் பண்ணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த படத்தினுடைய ரிசல்ட்டை பார்த்ததுக்கு அப்புறமா இவங்க எல்லாருக்குமே பயங்கரமா பெரிய ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். ஏன்னா இந்த படம் கங்குவாவோட மோசமா இருக்கு, கங்குவாவோட கேவலமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்றாங்க. நான் மட்டும் கிடையாதுங்க, ஈவன் சூர்யா ஃபேன்ஸ் கூட அப்படிதான் சொல்றாங்க. கங்குவா படம் கூட பாத்தீங்கன்னா முதல் நாள்ல இருபது கோடிக்கும் மேல வசூல் பண்ணியிருந்தது. ஆனா இந்த ரெட்ரோ படம் இருக்கு பாருங்க, இது வெறும் பதினேழரை கோடி மட்டும் தான் வசூல் பண்ணிருக்கு. வசூல் ரீதியாவும் இந்த படம் பிளாப் ஆயிருக்கு, விமர்சன ரீதியாவும் இந்த படம் பிளாப் ஆயிருக்கு. சூர்யா ரசிகர்களை இந்த படம் ஃபுல்ஃபில்லே பண்ணல. பிராமணர்கள் மீதும் வன்னியர்கள் மீதும் திட்டமிட்டு வெறுப்ப பரப்புன இந்த சூர்யாவுக்கு கர்மா இப்போ சுழட்டி சுழட்டி அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரெட்ரோ படமும் இப்போ மாபெரும் தோல்வி படமா மாறி இருக்கு. இந்த படத்துடைய ரிசல்ட் ஆனது சூர்யா, ஜோதிகா, அவங்களுடைய ஃபேமிலி, அப்புறமா இந்த படத்துடைய படக்குழு, இவங்க எல்லாருக்குமே பெரிய அளவுல அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு பாவம் அவங்க எல்லாருமே பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு அழுதுட்டு இருக்காங்க. இந்த விவகாரங்களை குறித்து தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பிளாப் ஸ்டார் சூர்யா இருக்கார் இல்லையா, அவரு அவருடைய ஜெய்பீம் படத்துல திட்டமிட்டே பிராமணர்கள் மீதும் வன்னியர்கள் மீதும் வெறுப்ப பரப்புனாரு, அவதூறுகளை அள்ளி வீசினாரு. இப்ப அந்த கர்மாவை நல்லா அனுபவிச்சுட்டு வராரு. இந்த ரெட்ரோ படமானது சூர்யாவுக்கு Hatrick தோல்வி படமா அமைஞ்சிருக்கு. கடந்த பத்து பதிமூன்று ஆண்டுகளாக இந்த சூரரை போற்றுன்னு ஒரு படம் வந்தது பாத்தீங்களா, அந்த படத்தை தவிர்த்து மிச்ச எல்லா படமும் தோல்வி படங்களா தான் சூர்யாவுக்கு அமைஞ்சிருக்கு. அப்படி இல்லைன்னா படுதோல்வி படமா தான் அமைஞ்சிருக்கு. சூர்யாவுக்குன்னு ஒரு ஸ்டார் அந்தஸ்து இருந்ததுங்க. அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு இவர் ஒழுங்கா இருந்திருக்கலாம். ஆனா ஆசை யாரை விட்டுதுன்னு சொல்லுங்க. சேரக்கூடாதவங்க கூட எல்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணக்கூடாதவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி நாம ஒரு நடிகர் அப்படின்றத மறந்து தேவையில்லாத கருத்துக்கள்லாம் சொல்லி மக்களிடத்துல வெறுப்பை சம்பாதிச்சு இப்ப இந்த சூர்யா சூனியக்கார பொம்மை மாதிரி ஆயிட்டாரு. இவருக்கு ரசிகர்களும் பெருசா சப்போர்ட் பண்ணல, இவரு முட்டு கொடுத்த அரசியல் கட்சிகளும் இவருடைய படத்துக்கு பெருசா சப்போர்ட் பண்ணல. சரி, கட்சி தான் சப்போர்ட் பண்ணல, அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களாச்சும் ஆதரவு தருவாங்கன்னு பார்த்தா சூர்யா ரசிகர்களை விட அந்த கட்சியுடைய தொண்டர்கள் தான் இந்த படத்தை பயங்கரமா வறுத்துட்டு வராங்க. சூர்யாவை விட சூர்யாவோட ரசிகர்கள் இந்த படத்தை பயங்கரமா எதிர்பார்த்தாங்க. கண்டிப்பா நம்ம தலைவர் இந்த படத்தை சூப்பரா ஹிட் அடிச்சிருவாரு, நல்ல கதையா தான் செலக்ட் பண்ணிருப்பாரு, இந்த படம் உண்மையாலே நல்லா இருக்கும், வசூல் ரீதியில இந்த படம் ஹிட் ஆகும் அப்படின்ற மாதிரி சூர்யாவை விட சூர்யா ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா சூர்யா என்ன பண்ணாரு, அவருடைய ரசிகர்களை நல்லா நம்ப வச்சு ஏமாத்திட்டாரு. சூர்யாவுடைய ரசிகர்கள் இந்த முறை சூர்யா மீது மட்டும் நம்பிக்கை வைக்கல, இந்த படத்துடைய டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் இருக்கார் இல்லையா, அவர் மேலேயும் நம்பிக்கை வச்சிருந்தாங்க. இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன் இருக்கார் இல்லையா, அவர் மேலேயும் நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா சூர்யா ரசிகருடைய நம்பிக்கை எதுவுமே இந்த படத்துல ஃபுல்ஃபில்லே பண்ணல. கார்த்திக் சுப்புராஜ் கண்டிப்பா இந்த படத்துல புதுசா ஏதாச்சும் காட்டுவாரு, புதுசா ஏதாச்சும் கதைக்களத்தை கொண்டு வருவாரு, புதுசா மக்களை என்டர்டைன் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா நம்ம ஹர்பன் நக்சல் பயங்கரவாதி கார்த்திக் சுப்புராஜ் என்ன பண்ணிருக்காரு, அவர் ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த அந்த படங்கள்ல இருக்கக்கூடிய சீன்ஸை தான் இந்த படத்துல எடுத்து வச்சிருக்காரு. அந்த படத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்களோ அதே மாதிரியான விஷயங்கள் தான் இந்த படத்துல அவர் சொல்லியிருக்காரு. இந்த படத்துடைய மியூசிக் பெருசா எடுபடவே இல்லை. கனிமான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு செம்ம வைரலா போயிட்டு இருந்தது. அந்த பாட்டை வச்சாச்சும் இந்த படத்தை ஓட்டிடலாம்னு பார்த்தாங்க. ஆனா படத்துல அந்த பாட்டு சுத்தமா செட்டே ஆகல. இந்த படத்துல மியூசிக்கும் சரியா எடுபடவே இல்லை. ரசிகர்களை ஃபுல்ஃபில்லே பண்ணல. சூர்யா கண்டிப்பா இந்த ரெட்ரோ படத்துல கம்பேக் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கங்குவா படமே பரவாயில்ல, இதுக்கு இந்த கங்குவா படமே நாம இன்னொரு முறை போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கங்குவாவே பரவாயில்லன்னு சொல்றாங்கன்னா இந்த ரெட்ரோ படம் எவ்வளவு கேவலமா மோசமா சூற மொக்கையா இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. கம்பேக்னு சொன்னவங்க எல்லாருமே இப்போ ஒய் பேக் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ப்ளூ சட்டை மாறன் இருக்கார் இல்லையா, அவருடைய ரிவ்யூவை உங்களுக்கு டைம் இருந்தா தயவு செய்து போய் பாருங்க. இந்த சினிமா ரசிகர்கள் மனசுல என்னென்னலாம் நினைச்சிட்டு இருந்தாங்களோ, இந்த ரெட்ரோ படத்தை பத்தி என்னெல்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்களோ அதை அப்படியே இந்த ப்ளூ சட்டை மாறன் சொல்லியிருக்காரு. அதுவும் பிஞ்ச செருப்பால அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காரு. அவருடைய ஒட்டுமொத்த வன்மத்தையும் கக்கியிருக்காரு. சுருக்கமா இந்த ப்ளூ சட்டை மாறனுடைய ரிவ்யூ எப்படி தெரியுமா இருக்கு? தயவு செய்து இந்த படத்தெல்லாம் போய் பார்த்து, தியேட்டர்ல போய் பார்த்து ரத்த வாந்தி எடுத்து சாவாதீங்கடான்னு எச்சரிக்கை பண்ற மாதிரி இருக்கு. இந்த ரெட்ரோ படத்துல ராமாயணம், மகாபாரதம்னு இதிகாச கதைகளை குறித்தெல்லாம் சொல்றாங்க. திடீர்னு சிக்ஸ்டீஸ், செவன்டீஸ், எயிட்டிஸ் அந்த காலகட்டத்துல எல்லாம் இந்த படம் டிராவல் ஆகுது. திமுக வேற கூட்டிட்டு போறானுங்க. டேய், உங்ககிட்ட காசு அளவுக்கு மீறி இருந்துச்சுன்னா தயவு செய்து ஏழை எளிய மக்களுக்கு அதை கொடுத்து உதவி பண்ணுங்கடா. அதை விட்டு ஏன்டா இது மாதிரி டப்பா படத்தை எடுத்துட்டு உங்க காசை கரியாக்குறீங்க? அந்த டப்பா படத்தை பாருங்கன்னு வேற மக்களுடைய பணத்தையும் ஏன்டா கரியாக்குறீங்க? ஒரு திரைப்படத்துக்கு வில்லன் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் அந்த படம் பார்க்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஆனா இந்த படத்துல எவன் வில்லனே தெரியல. இந்த படத்துடைய வில்லன் மலையாள நடிகரான ஜார்ஜா, இல்ல தற்குறி பிரகாஷ் ராஜா, இல்ல நாசரா? யாருதான் இந்த படத்துடைய வில்லன்? எவன் என்ன பண்றான்னு தெரியல, இவன் எதுக்கு வில்ல ஆனான்னு தெரியல, திடீர்னு ஓ இவன் தான் வில்லனா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா வருது. இந்த ப்ளூ சட்டை மாறன் இருக்காரு இல்லையா, அவர் சொன்ன ஒரு விஷயத்த உங்களுக்கு போடுற, தயவு செய்து அதை மட்டும் பாருங்களேன்.
படத்தை பார்த்துக்கிட்டு கங்குவா எவ்வளோ நல்ல படம் அப்படின்னு சொல்லிட்டு திரிறாங்க. இப்போ இந்த படம் நல்ல படம் ஆகணும்னா அடுத்து வரப்போகிற படத்தை பார்த்தா இந்த படம் நல்ல படம் ஆகிற வாய்ப்பு இருக்குது.
அதாவது இந்த ரெட்ரோ படம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் நமக்கெல்லாம் தெரியுது இந்த கங்குவா படம் எவ்வளவு சிறந்த படம்னு. அதே மாதிரி இந்த ரெட்ரோ படம் நல்ல படம், சிறந்த படம் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொல்லணும்னா சூர்யாவோட அடுத்த படத்தை பார்க்கணும். அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் இந்த படத்தை பத்தி சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி இந்த ப்ளூ சட்டை மாறன் சொல்றாரு. ஆஸ் அ நேஷனலிஸ்டா சூர்யாவுடைய திரைப்படங்களை பாய்காட் பண்ணணும்னு சொல்றதுக்கு எனக்கு இருக்கக்கூடிய காரணங்கள் என்னன்னா, சூர்யா, ஜோதிகா அவங்களுடைய குடும்பத்தினருடைய மட்டமான திராவிட அரசியல், அதுங்களுடைய அரசியல் காரணங்களுக்காக, அதுங்களுடைய மட்டமான அரசியல் காரணங்களுக்காக மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய நலத்திட்டங்களை குறித்து எவ்வளவு அவதூறுகள் பரப்ப முடியுமோ அவ்வளவு அவதூறுகள் தொடர்ந்து பரப்பிட்டே இருந்தானுங்க. திமுகக்கு சொம்படிக்கிறேன், திமுகவை மறுபடியும் ஆட்சிக்கு கொண்டு வர பாக்குறேன்னு சொல்லிட்டு அதிமுக ஆட்சி காலகட்டத்துல நடந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இதுங்க எல்லாருமே பயங்கரமா பொங்குனானுங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இங்க நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை குறித்து இதுங்களா வாயை திறந்து பேசுறதே கிடையாது. வாய்மூடி கோமாளிகளா தான் சூர்யா, சூர்யாவோட குடும்பத்தினர் எல்லாருமே மாறி போனானுங்க. முக்கியமா இந்த ரெட்ரோ படத்திற்கு எதிராக ஆரம்பத்திலிருந்து பேசுனதுக்கான காரணம் என்னன்னா, இந்த சூர்யா மட்டும் கிடையாது, ஜோதிகா மட்டும் கிடையாது, இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் கிடையாது, இந்த படத்துடைய டைரக்டர், இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர், இவங்க எல்லாரும் தான். இந்த படத்துடைய டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் இருக்கா இல்லையா, அவன் பச்சை அர்பன் நக்சல் பயங்கரவாதி. இந்த நாட்டிற்கு எதிராக இருந்த, தொடர்ந்து தேச விரோத கருத்துக்களை சொல்லிட்டே இருந்த, இந்த நாட்டுல நடந்த பல கலவரங்களுக்கு முக்கியமான காரண கர்த்தாவா இருந்த நக்சல் பயங்கரவாதிகளுக்கு இவன் பயங்கரமான விசுவாசி. சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் இது மாதிரியான முக்கியமான பில்களுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பிட்டே இருந்தான். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அர்பன் நக்சல் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துட்டே இருந்தான். இந்த பொறுக்கி டேனியல் காந்தி இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கு பயங்கரமா சொம்படிச்சிட்டு இருந்தான். இந்து அமைப்புகளை பற்றியும் ஆர் எஸ் எஸ் பற்றியும் எவ்வளவு அவதூறுகள் பரப்ப முடியுமோ அவ்வளவு அவதூறுகள் பரப்பிட்டே இருந்தான். இவனை மாதிரியே தான் இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணனும். நம்ம ஏ ஆர் ரஹ்மான் தமிழனுங்கன்னு சொல்லி ஒரு ரத்த காட்டேரி ஓவியத்தை பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணார் இல்லையா, அந்த கேடுகட்ட ஓவியத்தை வரைஞ்சது வேற யாரும் கிடையாது, இந்த மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன் தான். சூர்யா படத்தை எதிர்க்கிறதுக்கு சூர்யா மட்டுமே போதும். ஆனா இந்த ரெட்ரோ படத்துல பாத்தீங்கன்னா முத்துக்கு முத்தா மூணு பேர் இருக்கானுங்க. சும்மா விட முடியுமா சொல்லுங்க, சும்மா விட முடியுமா? இப்போ சூர்யாவோட அடுத்த படத்தை டைரக்ட் பண்ண போறது ஆர்ஜே பாலாஜி. இந்த சூர்யா படத்தை பிதுக்கி எடுக்கிறதுக்கு சூர்யா மட்டுமே போதும். ஆனா இப்ப இந்த ஆர்ஜே பாலாஜியும் சேர்ந்திருக்கான். இந்த ரப்பர் வாய ஆர்ஜே பாலாஜி பத்தி எல்லாம் பெருசா சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. அந்த படம் வரட்டும், அந்த படம் வரும் பொழுது வெற்றி செய்யலாம். எப்படி கடந்த திரைப்படங்களை வச்சு செஞ்சோமோ அதே மாதிரி அந்த படத்தையும் வச்சு செய்யலாம். அதுக்கப்புறமா தோல்வி மாறன் இருக்கா இல்லையா, இயக்குனர் தோல்வி மாறன், அவன் வாடிவாசல் அப்படின்ற ஒரு படத்தை இந்த சூர்யாவை வச்சு எடுத்துட்டு இருக்கான். அந்த படத்தையும் போட்டு பிதுக்கி எடுப்போம். இந்து மதத்தை பற்றி தப்பு தப்பா பேச வேண்டியது, தொடர்ந்து இந்து மத கோயில்களை குறித்து அவதூறு பரப்ப வேண்டியது, இதுங்களுடைய படங்கள் ரிலீஸ் ஆகும் போது மட்டும் கோவில் கோவிலா போய் சீனை போட வேண்டியது. நாங்க தான் அப்போவே சொன்னோமே, பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும், அழகு குத்தி தீய மிதிச்சாலும், தலைகீழ நடந்து திருப்பதி கோவிலுக்கு போனாலும் தமிழக மக்கள் உன் படத்துக்கு பெரிய குல்லா போடுவாங்கன்னு. எப்படி சொன்ன மாதிரி எல்லாருமே சேர்ந்து பெத்த குல்லாவா போட்டாங்களா? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும், அதை விட்டுட்டு நாய் மாதிரி எல்லா இடத்துலயுமே போய் வாயை வச்சா இதுதான் கதி. திராவிட சித்தாந்தத்தை என்னுடைய திரைப்படங்கள் மூலமாக நான் பரப்புறேன், திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்குறேன், திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறேன், திமுக மறுபடியும் ஆட்சி அமைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யறேன்னு தெரிகிற நடிகர்களுக்கு இந்த சூர்யா ஒரு லிவிங் எக்ஸாம்பிள்.
அப்புறம் பார்த்தா படத்தில் ஒரு நல்ல சீன் சிரிப்பு இருந்தது. இந்த ஹீரோ சூர்யாவுக்கு கெட்டப் போடுறேன்னு சொல்லிட்டு இந்த ரெடின்ஸ் கிங்ஸ்லி கெட்டப்பை போட்டு வச்சுருந்தாங்க. அது நல்லா காமெடியாக இருந்தது. ஆனால் படத்தில் அது சீரியஸாக தான் இருந்தது.
ஸோ அவ்வளோதாங்க எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், மாதரம்.